வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முருகன் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மூர் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமார இனத்தல் வரிசைப்படி பாடல்கள் 933. காந்தள் கரவளை என துவங்கும் திருப்பாண்டிக்கொடுமுடி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டான் திருவடியிலும் திருப்பாண்டிக்கொடுமுடி தல அமர் பெருமாள் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சரணம். தாந்தத் தனதன தாந்தத் தனதன தாந்தத் தனதன தனதான காந்தட் கரவளை சேர்ந்து உற்றிடமத காண்டத் தரிவயல் உடன் ஊசி ஊசி காந்தத் துறவென வீழ்ந்து அப்ப குறி காண்டற்கு அனுபவ விதம் மேவி சாந்தை தடவிய கூந்தற் கருமுகில் சாய்ந்திட்டயில் விழி குழை மீதே தாண்டி பொற உடை தீண்டி தனகிரி தாங்கி தழுவுதல் ஒழியேனோ முருகா. மாந்தர்க்கமரர்கள் வேந்தற்கு அவரவர் வாஞ்சைப்படி அருள் வயலூரா. மாந்தர்க்கு அமரர்கள் வேந்தற்கு அவரவர் வாஞ்சைப்படி அருள் வயலூரா. வான் கிட்டிய பெரு மூங்கில் புனமிசை மான் சிற்றடி தொழும் அதிகாமி பாந்தட் ஜடைமுடி ஏந்தி குலவிய பாண்டிக் கொடுமுடி உடையாரும் பாங்கில் பரகுருவாம் கற்பனையோடு பாழ் சொற்பரவிய பெருமாளே. பாந்தட் சடைமுடி ஏந்தி குலவிய பாண்டிக் கொடுமுடி உடையாரும் பாங்கில் பரகுருவாம் கற்பனையோடு பாழ் சொற்பரவிய பெருமாளே. சாந்தை தடவிய கூந்தல் கருமுகில் சாய்ந்திட்டயில் விழி குழை மீதே தாண்டி போற உடை தீண்டி தனகிரி தாங்கி தழுவுதல் ஒழியேனோ முருகா.
முருகா. சாந்தை தடவிய கூந்தல் கருமுகில் சாய்ந்திட்டு அயில்விழி குழைமீதே தாண்டி பொற உடை தீண்டி தனகிரி தாங்கித் தழுவுதல் ஒளியேனோ முருகா. மாந்தர்க்கு அமரர்கள் வேந்தர்க்கு அவரவர் வாஞ்சைப்படி அருள் வயலூரன் வான்கிட்டிய பெருமூங்கில் புனமிசை மான் சிற்றடி தொழும் அதிகாமி பாந்தல் சடைமுடி ஏந்தி குலவிய பாண்டிக் கொடுமுடி உடையாரும் பாங்கில் பரகுருவாம் கற்பனையோடு பான் சொல் பரவிய பெருமாள் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரணம் சரணம். வெற்றிவேல் முருகன் கரோரா, பழனி ஆண்டவன் கரோரா, பழனாபுரி அமர் பெருமாள் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரணம் சரணம் சரணம். பாண்டிக்குடி அமர் பெருமாளுக்கு அரோரா. முருகா முருகா முருகா.